Good morning. இப்போ வந்து குட் மார்னிங்னா good evening. Grandma kitchen good evening. இன்றைக்கி வந்து என் பேத்தி வந்து Tea kadai bonda பண்ணி கொடுன்னு ஒரே இடம். அதனால் Tea kadai bonda வந்து சொல்லித்தர போகிறேன். உங்களுக்கு வீடியோலையும் போடுறேன். அதுக்கு என்னென்ன தேவை இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ பொடி பொடியாக நறுக்கினா வெங்காயம், ஒரு வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். பச்சை மிளகா ஒரு மிளகா போடுறேன், இது மீதி ஜாஸ்தி இருக்குது வேண்டாம், இந்த குழந்தைங்க சாப்பிட போகிறது. கருவேப்பிலை கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இப்போ இது காரத்துக்கு
காஷ்மீரா மிளகா பிரியா இது?
ம் இதோட காரம் மிளகா அப்படின்னு போட்டு தனியாக போட்டு பொடிச்சு வச்சுருக்கேன். அதனால் இது ஒரு ஸ்பூன். பச்சை மிளகா கம்மியாக போட்டிருக்கேன். இப்போ இது பேர் சோம்பு.
ம்.
சோம்பு நல்லா ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். ரொம்ப நல்லது சோம்பும் உடம்புக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். டீ கடையிலலாம் அதெல்லாம் வாயில் சாப்பிட்ற மாதிரி கிடைக்கும். கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் ஜீரகம். கடலை மாவுனால இதெல்லாம் ரொம்ப நல்லது போட்டுக்கிறோம். அப்போ பெருங்காயத்தையும் போட்டுக்கிறோம். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு இதில் இந்த கப்பு இருக்குது பார்த்தியா, இந்த கப்பில் ரெண்டு கப்பு கடலை மாவு, ஒரு வெங்காயம் போட்டிருக்கோம், கருவேப்பிலை போட்டிருக்கோம், அந்த ஜீரகம்
அந்த கப்பு காட்டு.
இந்த கப் எந்த அளவு இருக்கோ அதில் ரெண்டு கப்புன்னா ஒரு அரை கப்பு அரிசி மாவு போடுறோம். மேலே பொறு பொறுன்னு வருது இல்லையா, அதுக்காக. ஓகேவா? இப்போ எல்லா இடத்துலையும் என்ன பண்ணுவாங்க, இதில் சால்ட்டு போட்டுக்கிறோம், தேவையான சால்ட்டு. எல்லா இடத்துலையும் சோடா மாவு போடுவாங்க. நான் சோடா மாவு போடுறதுக்கு பதிலாக தயிர் போட்டுக்கிறேன். சாஃப்ட் வரத்துக்கு உள்ளுக்குள்ளே போ இது வரல ரெண்டு டீஸ்பூன் நல்ல தயிர், அவ்வளோதான். இதை நல்லா கலந்துக்கிறோம். உப்பு போட்டிருக்கோம் இல்லையா, இதை நல்லா கலந்துக்கிட்டு இப்போ எண்ணெய் வைக்க போகிறேன். அந்த எண்ணெயை நல்லா சுட வச்சுட்டு அது ஒரு கரண்டி இதில் விடுறோம். அவ்வளோதான் பக்குவம். போட்டுட்டு அப்போ பெ பிசையிறது வந்து அழுத்தம் கொடுத்து பிசையவே கூடாது. இந்த குலோப் ஜாமுனுக்கு பிசையும் பாரு, மேலாக இந்த விரலில் பிசைவோம், அந்த மாதிரி தான் பிசையணும். இல்லைன்னா கல் மாதிரி ஆகிடும். Tea kadai bonda வந்து கல் சாஃப்டாக அப்படியே பொறு பொறுன்னு மேலே இதுவாக இருக்கும், உள்ளுக்குள்ளே அப்படியே சாஃப்டாக இருக்கும்ல.
ம்.
அந்த மாதிரி நம்ம பண்ணணும்னா கையை போட்டு இப்படி அழுத்தக்கூடாது. அப்படியே மேலாக அந்த குலோப்ஜான் பவுட்ரு பண்ணுவோம் பாரு, மேலாக பண்ணுவோம்.
ம்.
அந்த மாதிரி நம்ம போட்டு அவ்வளோதான். இந்த மாதிரி அப்படியே விரலுலேயே நாலு விரலுலேயே இப்படியே போட்டு பிசைறீங்க. அவ்வளோதான். இதை கொஞ்சம் எண்ணெயை காய வைக்க மாதிரி அதையும் ஊற்றி பிசைஞ்சிட்டு போட்டுற வேண்டியதுதான். இப்போ இந்த எண்ணெயை கொஞ்சம் ஒரு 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 டீஸ்பூன் போட்டு இதில் பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி லூஸாக தான் பிசைஞ்சிக்கணும். கட்டி இல்லாமல் லூஸ் இல்லாமல் இந்த மாதிரி இந்த விரலுலேயே தான் இது கலந்துக்கணும். அழுத்தம் கொடுக்காமல் பண்ணால் தான் அந்த மொறுமொறுப்பும் சா உள்ளுக்குள்ளே வந்து அழ பஞ்சு போல் இருக்கும், மேலெல்லாம் கிரிப்ஸாக இருக்கும். அப்படியே அழகழகாக வச்சுருப்பான் டீ கடையில். அதை பார்த்து தான் உனக்கு நாக்கு ஊறி கேட்டிருக்கேன். இந்த மாதிரி இப்படி எடுத்து அப்படி போடுறோம். அஞ்சு நிமிஷம் ஸ்நாக்ஸ், ஃபைவ் மினிட்ஸ் தான். இதில் எல்லாம் இருந்ததுன்னா ஒன்றா கலந்து வச்சுட்டு அழகாக அஞ்சே நிமிஷத்தில் நம்ம பண்ணி கொடுக்குறோம். எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். ஒன்றும் பண்ணாது. பெருங்காயம் போட்டிருக்கோம், வெங்காயம் போட்டிருக்கோம். இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் ஏதாவது லீவில் ஏதாவது பண்ணி கொடுத்துட்டே தானே இருக்கணும். இதுலேருந்து ஆப்ப சோடாமா போடுவாங்க, அதுக்கு பதிலாக தயிர் போட்டுப்பாங்க. தயிர் ரொம்ப நம்ம என்ன தேவையோ அந்த மாதிரி வந்து இது கொடுக்கும், சாஃப்ட் கொடுக்கும், கிரிப்ஸ் கொடுக்கும். அரிசி மாவு எப்படி வருது? தண்ணி இருக்கு இல்லையா? Tea kadai bonda இந்த எல்லா இடத்துலையும் வடைக்கு எல்லாம் தீர்ந்து போச்சுன்னா அஞ் எப்போவுமே ரெடி. எல்லா இடத்துலையும் வந்து கடலை மாவு அரிசி மாவு இல்லாத வீடே கிடையாது. அஞ்சு நிமிஷத்தில் குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டால் இரு தரேன் அப்படின்ட்டு போடலாம். அந்த மாதிரி கோதுமை மாவு இருந்ததுன்னா அதில் சர்க்கரை பொடி பண்ணி போட்டோ வெல்லம் போட்டோ நல்லா இதே மாதிரி தான் கலந்து இனிப்பு போண்டா போட்டு கொடுத்துடலாம். அதில் போடுறேன், ஒரு நாள் இனிப்பு போண்டா போடுறேன் வீடியோவை. நான் எப்பவும் போடுவேன், உங்கள் வீடியோவில் போட்டு காட்டுறேன். Grandma Master Kitchen பிரகாரம் உங்களுக்கு சொல்லித்தரேன். அஞ்சு நிமிஷம் தான் அந்த வேலையெல்லாம்.
இந்த பாருங்கள், இந்த கலரில் இந்த மாதிரி தான் எடுக்கணும். ஆல்ரெடியாக ஒரு கப்பு எடுத்திருக்கேன் பாரு. அப்படி உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குது ஆவி பறக்க, மேலே கிரிப்ஸாகவும் உள்ளுக்குள்ளே சாஃப்டாகவும் செம்மையாக இருக்குது. கொதிக்க கொதிக்க அழகாக
அதை காட்டு.
Tea kadai bonda ரெடி. என்னென்னா ஒரு நூறு கிராம் மாவு கூட கிடையாது. அம் இந்த ஒரு கப்பு வந்து அது ஐம்பது கிராம் கூட இருக்காது. மொத்தத்தில் நூறு கிராம் போட்டிருக்கேன். ரெண்டு கப்புங்கிறது ஐம்பது ஐம்பது கிராம் நூறு கிராமு. அரை கப்பு அரிசி மாவு போட்டிருக்கேன். இப்போ எனக்கு வந்து அவ்வளோதான், இவ்வளோ தான் மொத்தத்தில் இவ்வளோ தான் வரும். இந்த ஒரு ஏடு மூணு ஏடு சிம்பிளாக ஒரு குழந்தைங்களுக்கு டக்குன்னு பண்ணி தரணுன்னா நம்ம ட இதுதான் நம்மளால் செய்ய முடிஞ்சது. வீட்டில் இந்த லீவை தள்ளணுமே, எதையாவது கொடுத்து கரமுறை கரமுறைன்னு கேட்குறதுங்களே, நம்ம செஞ்சு தானே கொடுக்கணும். அதான் அவ்வளோதான். இந்த வீடியோ பார்த்து நீங்களும் உங்கள் பேரன் பேத்திங்களுக்கு சொல்லி கொடு கொடுங்க, செஞ்சு கொடுங்க. அத்தனை பேருக்கும் நன்றி, thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இது போண்டா எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.
நன்றி, thank you.